தூக்கமின்மைக்கு என்ன காரணம்னு பார்த்தோம்னா, அதிகமான உணவே மருந்தா தூக்கமின்மைக்கு என்ன மருந்தெல்லாம் பார்க்கலாம் பார்த்தோம்னா, இயற்கையா தூக்கம் வர்ற மாதிரி எனக்கு ஏதாவது சொல்லுங்கன்னு கேட்டா, தூக்கம் வராம இருக்கும்போது அடிக்கடி இதை செஞ்சுட்டே இருந்தோம்னா இயல்பா தூக்கம் வரும். பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் அருள் சுரூபி, சித்த மருத்துவர். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு தூக்கமின்மை. இன்னைக்கு எல்லாருக்கும் பெரும்பாலான முதியவர்கள் முதல் சின்ன பசங்க வரையும் யங்ஸ்டர்ஸ் வரையும் இந்த தூக்கமின்மையால அவதிப்படுறோம். தூக்கமின்மைக்கு என்ன காரணம்னு பார்த்தோம்னா, அதிகமான பதட்டம், ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி, தொடர்ச்சியா இருக்கிற மாத்திரைகளாலும் தாங்க முடியாம வலி, இல்லை நாட்பட்ட நோய் நிலைமையிலும் நமக்கு தூக்கமின்மை வருது. இந்த தூக்கமின்மைக்கு தொடர்ச்சியா நான் மாத்திரை எடுக்கணுமா, இதற்கு நிரந்தர தீர்வே இல்லையா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த எபிசோட்ல நம்ம பார்க்க போறது ரொம்ப எளிமையான உணவே மருந்து, மருந்தே உணவாகவும் நம்ம பார்க்க போறோம். எஸ்பெஷலி நம்ம பார்க்க போறது பக்க விளைவில்லா மருத்துவமா பார்க்க போறோம். உணவே மருந்தா தூக்கமின்மைக்கு என்ன மருந்தெல்லாம் பார்க்கலாம் பார்த்தோம்னா, உணவுல வந்து பழ வகைகளை ஆப்பிள் எடுக்கலாம், கிவி எடுக்கலாம், செர்ரி இதெல்லாம் எடுத்துட்டே வந்தோம்னா உறக்கத்தை உண்டாக்கும். வாழைப்பழம், நாட்டு வாழைப்பழம் வந்து தூக்கத்தை உண்டு பண்றதுல முக்கிய பங்கு வகிக்குது. அதுல இருக்கிற மைக்ரோ நியூட்ரியன்ஸ், பொட்டாசியம் இதெல்லாம் வந்து தசைகளை தளர்த்தி நமக்கு உறக்கத்தை உண்டு பண்ணும். இன்னொன்னு பால். பால் வந்து நல்ல உறக்கம் உண்டாக்கி, ஏன்னா தூக்கத்தை வருவிக்கிறதுக்கான கால்சியம் சத்து அதுல நிறைய இருக்கு. மெலட்டோனின் வந்து நல்லா செயல்படுறதுக்கு கால்சியம் உதவியா இருக்கும். அதனால இந்த பால்ல வந்து நிறைய கால்சியம் இருக்கிறதுனால இரவுல படுக்கிறதுக்கு முன்னாடி சூடான பால் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டு பனங்கள் கண்டு சேர்த்து எடுத்தோம்னா தூக்கம் நல்லா வரும். இது தவிர நம்ம உணவுல வந்து ட்ரை நட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா பூசணி விதை ரொம்ப நல்ல தூக்கத்தை வரவிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பொருள். பூசணி விதை தினமும் ஒரு பத்து பத்து விதை தினம் சாப்பிட்டுட்டே வந்தோம்னா உறக்கம் வந்து நார்மலா வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஆஹ் பாதாம் பருப்பு, அக்ரூட்டு இதெல்லாம் வந்து நல்ல தூக்கத்தை உண்டாக்கக்கூடிய உணவுப் பொருட்கள். இதெல்லாம் உணவுப் பொருள் வகைகளை நம்ம பார்த்தோம். எனக்கு இதெல்லாம் சாப்பிட்றேன் அப்பவும் தூக்கம் வரல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஆஹ் சித்த மருத்துவத்துல அமுக்கரா சூரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து இருக்கு. இதை வந்து தினமும் ஒரு கிராம் பாலோட சேர்த்து காலை மாலை ரெண்டு நேரம் எடுத்தோம்னா தூக்கம் இயல்பா வரும். இது வந்து அடிக்ஷன்லாம் உண்டு பண்ணாது. இது உடலை வந்து நல்லா அமைதிப்படுத்தி நரம்புகளுக்கு நல்ல அமைதியை கொடுத்து தூக்கத்தை வருவிக்கும். இது தவிர கசகசா, கசகசாவை வந்து உணவுப் பொருளா நம்ம எடுத்தோம்னா தூக்கம் வந்து இயல்பா வரும். எப்படின்னா, நெடுநாளே தூக்கம் இல்லாம இருக்கிறவங்களுக்கு ரெண்டு டீஸ்பூன் கசகசாவை அம்மியில தான் அரைக்கணும்.
நான் மிக்சிலெல்லாம் அரைக்கிறேன்னு சொன்னா அதுல இருக்க அல்கலாய்டு சரியா வெளிப்படாது. அல்கலாய்டு சரியா வெளிப்பட்டாதான் உறக்கத்தை ஈஸியா உண்டாக்கும். அல்க அந்த ரெண்டு டீஸ்பூன் ஆஹ் கசகசாவை அம்மியில வச்சு அரைக்கும் போது எண்ணெய் மாதிரி முதல்ல வெளியில வரும். அதோட கொஞ்சம் கொஞ்சமா பால் சேர்த்து அரைச்சு அரைச்சு குழைய அரைக்கும் போது நல்லா ஒரு பேஸ்ட் பதத்துல வரும். இதை எடுத்து பால்ல சேர்த்து பனங்கல்கண்டு சேர்த்து காய்ச்சி லேசா சூடுபடுத்தி நைட்ல ஒரு ஏழு மணி வாக்குல சாப்பிட்டோம்னா நைட்டு இரவு பத்து மணிக்கெல்லாம் இயல்பான தூக்கம் வரும். இது எவ்வளவு நாளைக்கு சாப்பிடலாம்னு பார்த்தோம்னா நீங்க தொடர்ச்சியா தூக்கம் இயல்பா வர வரையும் எடுக்கலாம். வேணான்னு சொன்னா நம்மளே நிறுத்திக்கலாம். எனக்கு தூக்கம் நல்லா வருது, அப்பப்போ முழிப்பு வருதுன்னு நினைக்கிறவங்க ஒரு டீஸ்பூன் கசகசாவை பாலோட சேர்த்து அரைச்சு எடுக்கலாம். இது தவிர எனக்கு இந்த மாதிரியெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கசகசா லேகியம் சொல்லிட்டு சித்த மருத்துவ கடைகள்ல கிடைக்குது. சர்க்கரை வியாதி இல்லாதவர்கள் கசகசா லேகியத்தை ஒரு டீஸ்பூன் எடுத்து பால்ல கலந்து, சூடான பால்ல கலந்து ஆஹ் இரவு ஏழு மணிக்கே சாப்பிட்டோம்னா பத்து மணிக்கு நல்ல தூக்கம் வரும். தூக்கம் வருவதற்கு முக்கியமான இரவுல வந்து ஹெவியான ஃபுட் எடுக்காம லேசா இலகுல செரிக்கக்கூடிய ஆவியில் வந்த பொருளை சாப்பிட்டோம்னா தூக்கம் எளிதா வரும். இது தவிர சடாமாஞ்சில் சூரணம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நாட்டு மருந்து கடைகள்லயும் கிடைக்குது, சித்த மருத்துவ கடைகள்லயும் கிடைக்குது. இந்த சடாமாஞ்சில் சூரணத்தை ஒரு கிராம் தேன்ல கலந்து எடுக்கலாம். அப்படி இல்லை சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு ஒரு கிராம வந்து பால்ல கலந்து இரவுல மட்டும் எடுத்தோம்னா தூக்கம் இயல்பா வரும். இது வந்து வேணும்னா சாப்பிடலாம், வேணான்னா நிறுத்திக்கலாம். இது தொடர்ச்சியா சாப்பிடணுன்றது அவசியம் இல்லை. தூக்கமின்மையில தொடர்ச்சியா மருந்துகள்லாம் பார்த்தோம். இதெல்லாம் என்னால எடுக்க முடியாது, நான் நிறைய மாத்திரைகள் சாப்பிடுறேன், எனக்கு வந்து இதெல்லாம் மாத்திரை மருந்தெல்லாம் இல்லாம எனக்கு எளிமையா இயற்கையா தூக்கம் வர்ற மாதிரி எனக்கு ஏதாவது சொல்லுங்கன்னு கேட்டா ஆஹ் முத்திரைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரிசையா பார்த்துட்டு வருவோம். சித்தர்கள் முத்திரையே சொல்லியிருக்கிறாங்க. இதுல வந்து சூரிய முத்திரை இரவு படுக்க போகும்போது பத்து பத்து நொடிகள் நம்ம அப்பப்ப செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா தூக்கம் இயல்பா வரும். அது எப்படி பா செய்யறதுன்னு பார்த்தோம்னா, இந்த அஞ்சு விரல்கள்ல மோதிர விரலை மடக்கி கட்டை விரலை அது மேல வச்சு இப்படி தலைக்கீழ வச்சோம்னா இது பேரு சூரிய முத்திரை. இந்த மாதிரி சூரிய முத்திரையை இரவு ஏழு மணில இருந்து நம்ம அப்பப்போ அடிக்கடி செஞ்சுக்கிட்டே வந்திருந்தோம்னா, ரெண்டு கையிலையும் தொடர்ச்சியா செஞ்சுட்டே வந்தோம்னா நமக்கு உறக்கம் எளிதா வரும். இல்ல படுக்கையில படுத்துட்ட பிறகு கூட தூக்கம் வராம இருக்கும்போது அடிக்கடி இதை செஞ்சுட்டே இருந்தோம்னா இயல்பா தூக்கம் வரும். பிராணாயாமம் செய்ய முடிஞ்சவங்க பிராணாயாமம் என்று சொல்லக்கூடிய மூச்சு பயிற்சியை தொடர்ச்சியா செஞ்சுட்டே வந்தோம்னா உறக்கம் இயல்பா வரும். அதே போல யோகால வந்து சவாசனம் செய்ய தெரிஞ்சவங்க உடலை நல்லா தளர்ச்சியா வடுக்கு வச்சுட்டு நம்ம ஒரு ஒரு கை கால் மனம் இப்படி எல்லாத்தையும் ஒரு ஒரு உறுப்பா நம்ம வந்து தளர்த்திட்டே வந்தோம்னா இந்த ச சவாசனம் பண்ணிக்கிட்டே வரும்போது தூக்கம் ஆஹ் நாளடைவுல இயல்பா வரும். இந்த முத்திரைகளும் ஆசனங்களும் பிராணாயாமமும் தொடர்ச்சியா செய்யும் பொழுதுதான் நல்ல பலனை கொடுக்கும். ஒரு நாள் செஞ்சுட்டு நம்ம பலனை எதிர்பார்க்க முடியாது. இது வந்து பக்க விளைவு இல்லாததுனால இது மூணுமே கூட ஒரே நாள்ல நம்ம செய்யலாம். பிராணாயாமம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சூரிய முத்திரை செய்யலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சவாசனம், இந்த மாதிரி எல்லாமே தொடர்ச்சியா நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். இது தவிர தூக்கம் இயல்பா வரணும்னா உணவுல நம்ம வந்து இரவுல லேசான உணவுகளும் ஆவியில் வெந்த உணவுகளும் சாப்பிட்டுட்டு இரவுல ஒரு பத்து நிமிஷம் நடந்துட்டு நல்லா குளிச்சுட்டு படுத்தோம்னா தூக்கம் நல்லா வரும். தூக்கம் வருவதற்கு மனம் வந்து அமைதியா இருக்கணும். இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி செல்போனோ இல்ல டிவியோ இல்ல தொடுதிரை உடைய அந்த மடிகணினி இதெல்லாம் பார்க்காம இயல்பான சிறு வெளிச்சத்துல அறையில தூங்குனோம்னா தூக்கம் எளிமையா வரும். நன்றி. பூங்காற்று நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.